வணக்கம். திருப்பெருமந்தூர் நாடாளுமன்ற தொகுதி சுங்குவார்சத்திரம் பகுதி மலர்ச்சியூரை சார்ந்தவன். என்னுடைய பெயர் வந்து மு விஜயன். நாம் தமிழர் கட்சி ஒரு பயிலரங்கம். இந்த கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் தங்களுடைய தனிப்பட்ட திறமைகளை, தனித்திறமைகளை வளர்க்கக்கூடிய வாய்ப்புகள் ஏராளம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பேசக்கூடியவங்க, பேச்சாற்றல், பேசக்கூடிய திறமை உள்ளவர்களை வந்து வளர்த்து எடுக்கிறோம். இதை தொடர்ந்து கலைகள், கலை வந்து பார்த்திங்கன்னா சிலம்பாட்டம், தங்களுடைய பாடல் திறமைகள், இந்த மாதிரி எல்லா திறமைகளையும் வளர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு கட்சி. தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் உள்ள நம்மளுடைய உரிமைக்காக உள்ள உரிமையை கேட்கக்கூடிய ஒரே கட்சி நம்முடைய நாம் தமிழர் கட்சி. அரசியல்னா என்ன? இந்த அரசியல் எதை சார்ந்தது? மக்களை சார்ந்தது, மண்ணை சார்ந்தது, இயற்கை வளங்களை சார்ந்தது, எல்லா உயிர்களுக்குமான அரசியல் அப்படின்றத வந்து ஆரம்பத்திலிருந்தே எல்லோருக்கும் பயிற்றுவிக்கப்படுது. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா வெறுமனே நான் ஒரு அரசியல் கட்சி அதில் வந்து செயல்படக்கூடியவர்கள் வந்து எந்த எந்த மாதிரி இருக்கணும், எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும் அப்படின்றத வந்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கலந்தாய்வுலையும் நமக்கு வந்து பயிற்சி அளிக்கப்படுது. தமிழர்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த விதத்தில் அடிமைப்பட்டு இருக்கிறோம், தமிழ்நாடு தமிழர்களுக்கானது, நம்முடைய உரிமைகள் எந்த அளவுக்கு மறுக்கப்பட்டிருக்கிறது, நமக்கான உரிமைகள் என்ன அப்படின்றத வந்து நமக்கு வகுப்புகளாக எடுக்கிறாங்க. அதனால தான் வந்து நாம் என்ன செய்கிறோம்னா நாம் தமிழர் கட்சியை வந்து ஒரு பயிலரங்கம், ஒரு கல்விக்கூடம் அப்படி சொல்லலாம் நம்ம. இப்போ சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகிவிட்டார்கள். நாம் தமிழரிலிருந்து மாவட்ட பொறுப்பாளர் விலகல், நாம் தமிழர் கட்சியிலிருந்து மண்டல பொறுப்பாளர் விலகல், நாம் தமிழர் கட்சியிலிருந்து மாநில பொறுப்பாளர், முக்கிய பொறுப்பாளர் விலகல், இப்படிப்பட்ட காணொலிகளை நாம் தொடர்ச்சியாக காண முடியுது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பணத்துக்காகவும் பதவிக்காகவும் மட்டுமே நாம் தமிழர் கட்சியை விட்டு முக்கிய பொறுப்பாளர்கள் விலகி கொண்டிருக்கிறார்கள்.
இப்ப இந்த முக்கிய பொறுப்பாளர்கள் விலகி கொண்டிருக்கிறார்கள், அதனால வந்து கட்சிக்கு பின்னடைவு இருக்கா?
கட்சிக்கு நிச்சயமா பின்னடைவு இல்லை. ஏன்னா நான் ஆரம்பத்திலேயே சொன்னது போல அண்ணன் வந்து தொடர்ச்சியா இதை ஒரு பயிலரங்கமா எல்லோரையுமே வந்து பயிலக்கூடியவர்களா, ஒரு மாணவர்களாக தான் வழிநடத்திட்டு வர்றாரு. இதுல வந்து இனத்திற்காகவும் மக்களுக்காகவும் பாடுபடக்கூடியவர்கள் அப்படின்றது முக்கிய நோக்கம். இதை தொடர்ச்சியா இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை, இதை தவிர்த்து வேறொன்றும் இல்லை. ஆனா விலகினவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா உறுதியா சொல்ல முடியும், பணத்துக்காகவும் பதவிக்காகவும் விலகியவர்கள் தான். இதை வந்து நான் சொல்லலை, விலகியவர்களே சொல்றாங்க. என்னோட மனைவிக்கு வந்து தேர்தலில் வாய்ப்பு கொடுக்கல, அதனால விலகுறேன். எனக்கு வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் வாய்ப்பு கொடுக்கல, அதனால விலகுறேன். நான் பரிந்துரைத்தவரை தேர்தலில் நிப்பாட்டலை, அதனால விலகுறேன் அப்படின்ற சூழ்நிலைகள் தான் வந்து இன் இந்த நிமிடம் வரைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா வெற்றி குமரன் முதல் தமிழரசன் வரை விலகியவர்கள் அனைவருமே இந்த ஒரு காரணத்துக்காக, பணத்துக்காகவும் பதவிக்காகவும் விலகியவர்கள் மட்டும்தான். இதுக்கு உதாரணமாக சொல்லணும்னா, இன்னைக்கு அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுக்குழுவில் பேசுகிறார், சீமான் நம்பர் ஒன், அதனோட பக்கத்தில் ஒரு சைபர் போடுறோம், ஒரு முதன்மை போராளியை உருவாக்குறாங்க, அவர் பத்து, அவரோட மதிப்பு கூடுது. அதுக்கு பக்கத்தில் ஒரு சுழியம் போடுறோம், தொடர்ச்சியாக சுழியம் போட போட ஒவ்வொரு பொறுப்பாளர்களோட மதிப்பும் கூடுது. நான் சீமானை தாண்டிய அரசியல் செய்ய வேண்டும், சீமான் ஒன்று, ஒன்றுக்கு முன்னாடி போக முயற்சிக்கிறவர்கள் சுழியமாக மாறி போகிறார்கள். இதைத்தான் இன்னைக்கு வந்து முக்கிய கருத்தா இங்க வந்து உங்ககிட்ட பகிரணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கிறோம். இதுக்கு வந்து நிறைய காரணங்கள் சொல்லலாம். சீமானை தாண்டி எதற்கு அரசியல் செய்ய வேண்டும்? இப்ப நாம பேசக்கூடிய கருத்துக்கள், நாம சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல, கலந்தாய்வுல ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதனால சீமானை தாண்டிய அரசியல் செய்ய வேண்டும் என்றால் ஒன்று நீ சுழியமாகி போவாய், அல்லது நீ வேற கட்சி ஆரம்பிக்கணும், உன்னோட கட்சி தனியா ஆரம்பிச்சு நீ அதுக்கு ஒருங்கிணைப்பாளராக இருந்து செயல்படணும் அப்படின்றது தான். அதனால இந்த கட்சியிலிருந்து விலகியவர்கள், குறிப்பா சொன்ன ஆரம்பத்திலே சொன்னது போல விலகியவர்கள் ஒவ்வொருவரும் அரசியல் பின்புலம் இல்லாதவர்கள் எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் ஒவ்வொருத்தரையும் அரசியல் கற்றுக் கொடுத்து அவர்களுக்கு பொறுப்பு கொடுத்து தேர்தலில் எப்படி வேலை செய்யணும், மக்களுக்காக எப்படி வேலை செய்யணும், இந்த மண்ணுக்காக எப்படி வேலை செய்யணும், நாம எதை நோக்கி பயணிக்கிறோம், நம்முடைய இலக்கு என்ன, இப்படி எல்லாத்தையுமே சொல்லி நம்மளை வளர்த்தெடுக்கிறார். எங்க அப்பா வந்து ஒரு விஷயம் சொல்லுவார், அடிக்கடி சொல்லுவார், தீட்டின மரத்திலேயே கூறு பார்க்கறது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கத்தி மழுங்கி போச்சுன்னா அந்த கத்தியை வந்து ஒரு மரத்துல வச்சு தீட்டுவாங்க. தீட்டி அது நல்ல கூர்மையாயிருச்சா அப்படின்னு சொல்லி பரிசோதிக்கிறதுக்காக நம்ம தீட்டின மரத்திலேயே வெட்டி பார்ப்பாங்க. நல்லா வெட்டுதா, இது வந்து கூர்மையா இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. இதை தான் வந்து தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய முக்கிய பொறுப்பாளர்கள் செய்து கொண்டு இருக்கிறாங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியில் நான் மாவட்ட பொறுப்பாளர், நான் மண்டல பொறுப்பாளர், நான் மாநில ஒருங்கிணைப்பாளர். உங்களை அரசியலில் அடையாளப்படுத்தியது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும். உங்களை அட அடையாளப்படுத்திய பிறகு நீங்க என்ன செய்யறீங்கன்னா விலகிட்டீங்க, கட்சியை விட்டு விலகிட்டீங்க, உங்களோட கருத்து வேறுபாடு அப்படி சொல்றீங்க, உங்களோட தேவைகள் நிறைவேற்றப்படலை, பதவியும் கிடைக்கல, பணமும் கிடைக்கல அப்படின்னு சொல்றீங்க. இந்த நேரத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு செய்கிறோம். ஆரம்ப காலத்திலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பது கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து கட்சியில் பயணித்தவர்கள், நாம் தமிழராக நாம் தமிழர் கட்சியில் பயணித்தவர்கள் எல்லாருமே வந்து முதன்மை கள போரா போராளிகள். இந்த கள போராளிகள் வந்து விலகியவர்கள், இப் தற்போது பயணிக்கக்கூடியவர்கள் எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆகச் சிறந்த கள போராளிகள், சிறந்த பொறுப்பாளர்கள், இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் கட்சியை விட்டு விலகிய பிறகு, நாம் தமிழர் கட்சியிலிருந்து நான் விலகிவிட்டேன், விலகிய பிறகு என்ன செய்யறீங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பன்றியோடு சேர்ந்த கன்றும் போல அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
இப்ப நீ ஸ்ரீபெரும்புதூர் மண்டல செயலாளர் அவர் மகேந்திரன் அவர்கள் வந்து விலகியிருக்காரு. நீங்க அவர் கூட பயணிச்சிருக்கலாம், உங்க தொகுதியை சார்ந்து சில வேலைகள் நடந்திருக்கும், களப்பணிகள், இதெல்லாம் எப்படி இருந்தது?
நிச்சயமா எங்களுடைய மண்டல செயலாளர் இப்ப தற்சமயம் பார்த்தீங்கன்னா மகேந்திரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து விலகிவிட்டேன், எனக்கு வந்து கட்சியிலிருந்து விலகிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போடுறாரு. இவர் வந்து சொல்லக்கூடிய குற்றங்கள், எனக்கு என்ன தேவை இருக்கு, நான் ஏன் விலகணும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. நிறைய காணொலிகளும் வெளியிட்டிருக்காரு. ஆனா மகேந்திரன் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வேட்பாளரை அண்ணன் தேர்வு செய்து விட்டார். இப்ப நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வேட்பாளர் இல்லை, அவரை வந்து யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை முன்வைக்கிறார். இதுல குறிப்பா நாம சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இதே மகேந்திரன் அவர்கள் வேட்பாளராக நிற்கும் போது அவரையும் யாருக்கும் தெரியாது, அவரும் யாருக்குமே அறிமுகம் இல்லாதவர் தான். அவரை அறிமுகப்படுத்தியது நாம் தமிழர் கட்சி. அதுல வந்து ஒரு விடயம் அவர் வந்து முக்கியமா பயன்படுத்துறாரு, அதிகப்படியான வாக்குகள் நான் பெற்றேன். இது வந்து ஒரு தவறான கருத்து.
அவருக்காக விழுந்த வாக்குன்றத சொல்றாரு.
இல்ல, அதுதான் இல்லை. ஏன்னா ஆமா, அதிகப்படியான வாக்குகள் நான் பெற்றேன், என்னால் பெற முடிந்தது அப்படின்றத வந்து அவர் பதிவு செய்கிறார்.
இல்ல, அதுதான் அவர் சொல்றது, அவருக்காக விழுந்த வாக்கு அப்படின்றது.
அது வந்து ஒரு தவறான கருத்து. ஏன்னா அண்ணனுக்காகவும் கட்சிக்காகவும் அது வந்து வாக்குகள் செலுத்தப்பட்டது அப்படின்றது தான் உண்மை. இரண்டாவது விஷயம் முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, அந்த நேரத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்துல மகேந்திரன் அப்படின்றவர் வந்து புதுமுகம் தான், யாருக்கும் தெரியாது. நாம் தமிழர் கட்சி வேட்பாளர், அவ்வளவுதான். நாம் தமிழர் கட்சி தான் உங்களை வந்து அறிமுகப்படுத்துது, இவர் தான் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி. இப்படி வேட்பாளராக அறிமுகப்படுத்தப்பட்ட மகேந்திரன், நீங்க வந்து நாம் இந்த திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான நாம் தமிழர் வாக்குகளை இருக்கக்கூடிய தொகுதி இது. இதுல வந்து நீங்க நாம் தமிழர் கட்சியில முதன்மையான நாடாளுமன்ற தொகுதியா நீங்க அதிக வாக்குகள் பெற்றதுனால மகேந்திரன் என்பவர் யார் அப்படின்னு சொல்லி உங்களை தொகுதிக்கும் அரசியலுக்கும் அறிமுகப்படுத்தியது நாம் தமிழர் கட்சி.
இப்ப போராளிகள் இருப்பாங்கல்ல, அவங்க போய் துண்டறிக்கை கொடுத்தோ மக்கள்கிட்ட வந்து பேசியோ அவங்களுடைய கொள்கையை எடுத்து சொல்லியோ தானே இந்த பரப்புரையில ஈடுபட்டிருப்பாங்க.
நிச்சயமா நிச்சயமா நாம் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள எல்லா உறுப்பினர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் அந்த நாம் பெற்ற ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நாம் பெற்ற வாக்கில் உரிமை உள்ளது. இதில் வந்து தனிப்பட்ட ஒரு மகேந்திரன் என்ற வேட்பாளருக்கான வாக்குகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சுழியமாக தான் இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இரண்டாவது விடயம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு மருத்துவரை அண்ணன் நிற்க வைக்கணும், ஒரு வேட்பாளராக நிற்க வைக்கணும், ஆஹ் யாருன்னே தெரியாது, நாடாளுமன்ற தொகுதிக்கு அறிமுகம் இல்லாதவரை அவர் நிறுத்திவிட்டார் அப்படின்றது வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டா வைக்கிறாரு. தம்பிங்களுக்கு எல்லாருக்குமே வந்து மன வருத்தம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை வெளியிடுறார். அந்த மாதிரி ஒரு மன வருத்தம் தம்பிகள் யாருக்கும் இல்லை. ஏன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு சட்டம பதினொன்று சட்டமன்ற தேர்தல் அப்ப அண்ணன் வந்து ஒரு விடயம் சொல்றாரு, ஒவ்வொரு தொகுதியிலையும் கூடுதலா ஒரு பத்தாயிரம் வாக்குகள் நாம பெற்றிருக்க முடியும், இதுக்கு தடையா இருந்தது இங்க இருக்கிற நாம் தமிழர் கட்சியோட பொறுப்பாளர் நீங்க தான் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு வைக்கிறாங்க. இதுல நாம ஒரு முக்கியமான விடயமா பதிவு செய்ய வேண்டியது, நாடாளுமன்ற தொகுதி திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியை சார்ந்தது ஆறு தொகுதி தான்.
இதை பனிரெண்டு குழுவா பிரிச்ச பெரும் பாக்கியம் மகேந்திரனை சாரும். இது வந்து எல்லா உறவுகளுக்குமே தெரியும். ஒரு தொகுதியை ரெண்டா ஆக்கிட்டாரு, நாலா ஆக்கிட்டாரு, குழு அரசியலை ஏற்படுத்தி விட்டார். நாங்க அவர் மேல வைக்கிற ஒரு சின்ன குற்றச்சாட்டு வந்து பாத்தீங்கன்னா குழு அரசியலை ஏற்படுத்தி விட்டார் அப்படின்றதுதான். ரெண்டாவது வந்து கட்சியை முன்னிலைப்படுத்தாது, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை முன்னிலைப்படுத்தாது, நான் தான் நான் தான் நாம் தமிழர் கட்சி அப்படி தன்னை முன்னிலைப்படுத்திய காரணம்தான் அவருக்கு தொய்வான விஷயம்.
இல்ல, நீங்க அவர் மேல குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி இல்ல, அது எந்த முறையில நீங்க அதை அதை நிரூபிக்கிறது விதமா சொன்னாதானே தெரியும் அவங்களுக்கு.
குற்றச்சாட்டே வைக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி சொல்றது, உறவுகளையே நம்ம கேட்கலாம், ஏன் வந்து தொகுதி வந்து வேலை நடக்கல? இந்த கடந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒரு மருத்துவரை நிற்க வைக்கிறாங்க வேட்பாளராக, அண்ணன் அறிமுகப்படுத்துகிறார். இதோட தொடர்ச்சியா உங்கள் மீது எவ்வளோ பெரிய நம்பிக்கை இருந்திருந்தால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக இருந்த மகேந்திரன் இந்த முறை அவருக்கு வந்து வாய்ப்பு அளிக்கப்படவில்லை. இருந்த போதிலும் அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான தலைமை பொறுப்பாளராக உங்களை நியமிக்கிறார். எங்களுக்கு கூட ஒரு வருத்தம் இருந்துச்சு, இவருக்கு வாய்ப்பை கொடுக்கல, திரும்ப இவரை வந்து பொறுப்பாளராக போடுறாங்க, இவர் எந்த அளவுக்கு செயல்படுவார் அப்படின்னு சொல்லி எங்களுக்கும் வருத்தம் இருந்தது. ஆனால் அண்ணன் சொல்லிட்டாரு, அவர் மேல அளப்பரிய நம்பிக்கை அண்ணன் வைச்சிருந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துலேருந்தே பயணிக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியில, சிறந்த கள போராளிகள் சிறப்பாக செயல்படுவார்கள் அப்படின்னு நம்பிக்கை வைத்து சொன்னது. ஆனால் அவர் அதில் செயல்படலை. அதுதான் வந்து அவர் மேலே வைக்கிற நம்ம ரெண்டாவது குற்றச்சாட்டு. ஏன் செயல்படலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பகுதியிலையும் குறிப்பிட்ட கள போராளிகள் இருப்பாங்க. நீங்கெல்லாம் வந்து துண்டறிக்கை கொடுக்க வேணாம், உங்களை யார் கொடுக்க சொன்னது, நான் சொல்ற ஆள் மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி களத்துல வேணான்னு சொல்லி தவிர்க்கிறார்.
இல்ல, எல்லாத்தையும் களத்துல வேணான்றாரா?
முதன்மையான கள போராளிகளை தவிர்க்கிறார். இங்க வந்து வேலைகள் வந்து நடக்காம இருக்கு, செயல்படாம இருக்கு.
இது உங்களுக்கு நடந்திருக்கா?
எனக்கும் நடந்திருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல ஒரு குறிப்பிட்ட ஒரு என்னோட இதுல சொல்றேன் நான், அண்ணனோட ஒரு புகைப்படம் எடுக்கிறோம் காஞ்சிபுரம் தொகுதியோட. நான் திருப்பெரும்புதூர் தொகுதியை சார்ந்தவன். காஞ்சிபுரம் தொகுதி உறவுகளோட நாங்க தல தலைமையில வந்து அண்ணனோட ஒரு புகைப்படம் எடுக்கிறோம். இந்த புகைப்படம் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா அவர் வந்து எங்களுக்கு அழைப்புல எடுத்து, நீங்க ஏன் காஞ்சிபுரம் தொகுதியோட போய் புகைப்படம் எடுக்கிறீங்க, என்ன கேட்காம எப்படி நீங்க தலைமைக்கு போகலாம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு எங்க மேல புகைப்படத்துக்கு.
அதாவது ஒரு புகைப்படத்துக்கு அவர் சொல்றாரு
எதுக்காக சொல்றேன்னா, உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க இந்த தொகுதியில இருங்க, இல்லைன்னா நீங்க தொகுதி மாத்திட்டு போயிருங்க அப்படின்னு அப்படின்னு சொல்லி பேசுறாரு.
உங்களை உங்களை
என்ன தனிப்பட்ட முறையில என்னோட இதுல நடந்தது நான் பதிவு பண்றேன். எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, இது ஒரு எடுத்துக்காட்டு. இது மாதிரி நிறைய தம்பிகளுக்கு நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கிறார் கட்சி. நான் ஆரம்பத்துல சொன்னது போல நாம் தமிழர் கட்சியை முன்னிலைப்படுத்தாது, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை முன்னிலைப்படுத்தாது, தன்னை முன்னிலைப்படுத்தியதால் ஏற்பட்ட வினை இது.
இல்ல, இப்ப நீங்க வந்து ஒரு புகைப்படம் எடுத்ததுக்காக வந்து என்ன கேட்காம நீ போய் எடுத்தன்ற மாதிரி நீங்க சொல்றீங்கல்ல, அவரே வந்து அணுக முடியலன்னு தானே சொல்றாரு. இப்ப நானே அண்ணனை வந்து அணுக முடியல, பிரச்சனைகள் என்னைய வந்து தடுக்கிறாங்க அப்படின்னு.
அண்ணனை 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 அணுக முடியல அப்படின்ற கருத்தை வந்து நிச்சயமா ஏத்துக்க முடியாது. எதுக்காக சொல்ல வரேன்னா, இன்னைக்கு இந்த முதன்மை பொறுப்பாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், இந்த மண்டல பொறுப்பாளர்கள், இவர்கள் என்ன தவறு செய்கிறார்கள், இவங்க வந்து என்ன வேலை செய்யறாங்க அப்படின்றது வந்து வெளிப்படையா அண்ணங்கிட்ட தகவல் போயிட்டு இருக்கு. அண்ணன் கூட கடந்த செய்தியாளர் சந்திப்புல சொன்னாங்க, தம்பிங்க எனக்கு பதிவு போட்டுட்டு இருக்காங்க, நான் உங்களுக்கு காட்டட்டுமா, எத்தனை காணொலிகள் இருக்கு உங்களுக்கு காட்டட்டுமா, இதுல வந்து பாத்தீங்கன்னா அண்ணா இதை பண்ணலாம் அண்ணா, இப்படி செய்யலாம் அண்ணா, அதை செய்யலாம் அண்ணா, எனக்கு கருத்து சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு தகவல் வருது, எனக்கு ஆலோசனை. பிரசாந்த் கிஷோர் பத்தி பேசும்போது அண்ணன் சொல்றாரு, எனக்கு என்னோட தம்பிகள் பதிவு போட்டுட்டு இருக்காங்க, அவங்களும் கருத்து சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு. ஒவ்வொரு உறுப்பினரோட கருத்தையும் அண்ணன் பாக்குறாரு. அண்ணன் வந்து எல்லாருக்கும் பதிலளிக்கிறது இல்லை, காணொலி போடுறது இல்லை. ஏன்னா ஒவ்வொரு காணொலியும் நீங்க பேசும்போது அதை பொது த வலைதளங்கள்ல வந்து வெளியிட்டு தேவையில்லாம சிக்கலை உருவாக்குறாங்க அப்படின்றதுனால யாருக்கும் பதிவுகள் போடுறது இல்லை. ஆனா நம்மளோட கோரிக்கைகள், நாம கொடுக்குற தகவல் எல்லாமே அண்ணன் பாக்குறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க சொல்ற கருத்து வந்து ஏத்துக்க கூடியதா இல்லை.
இல்ல, அவர் கூட அண்ணன் கூட வந்து அவர் சுற்றுப்பயணம் போறவர் தானே அவரு.
நிச்சயமா. இப்ப அவர் சொல்லும் போதே சொல்றாரு, நான் வந்து எப்ப வேணா அண்ணன் வீட்டுக்கு போவேன், அண்ணனை பார்த்து பேசுவேன், சந்திப்பேன் அப்படின்னு சொல்றாரு. தலைமையில போவேன், பாப்பாரு. அண்ணன் எங்க போனாலும் கூட போகக்கூடிய ஆளு. உங்களுக்கு அண்ணன் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுக்க வேண்டிய தேவையே இல்லையே. உங்க நீங்க சொன்ன கருத்துலயே உங்களுக்கு பதில் இருக்கு. நீங்க தேவையே இல்லை, நீங்க அண்ணனை சந்திக்க முடியல, அண்ணன் எனக்கு சந்திக்கிறதுக்கு நேரம் கொடுக்கல அப்படின்னு சொல்றது வந்து ஏத்துக்கக்கூடியதா இல்லை. ரெண்டாவது விஷயங்கள், உங்களை தடுக்கிறாங்க. அவர் சொன்ன விடயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அவர் சொன்னது எல்லாமே நூறு சதவீதம் உண்மை. ஆனால் அவருக்கானது அல்ல, அவரால் உறுப்பினர்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சல் அது.
எந்த மாதிரின்றீங்க?
ம இப்ப மன உளைச்சல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண உறுப்பினரா இருப்பான், சாதாரண ஒரு ஒன்றிய செயலாளரா இருப்பான். நான் சொல்றதை நீ செய், இந்த ஒரு கட்டளை மட்டும்தான் அவர்கிட்ட இருந்து வரும்.
அதான் என்ன மீறி நீ எதுவும் செய்யாத.
என்னை மீறி எதுவும் செய்யாத, என்னை கேட்காம ஏன் செஞ்ச? இது தவிர்த்து முக்கிய பொறுப்பாளர்களை வந்து அவர் தவிர்க்க ஆரம்பிச்சிட்டார். சாதாரண ஒரு சின்ன விஷயங்கள், ஒரு பதாகை வைக்கிறதா இருக்கட்டும், அவர் வந்து அங்க முக்கிய பொறுப்பாளராக இருப்பார் அந்த பகுதியில, இவரோட புகைப்படம் போடாதீங்க, இவரோட பெயர் போடாதீங்க,
இப்ப அவர் இப்ப அவர் வந்து கிளை கட்டமைப்புலாம் பண்ணி வச்சிருக்காரா அவரு?
இது வரைக்கும் எதுவுமே பண்ணல.
அப்புறம் இல்ல, அந்த அளவுக்கு அவர் வந்து நீ என்ன கேட்காம செய்யாதன்னு சொல்றப்ப அவர் கிளை கட்டமைப்புல வந்து வலுப்பெற்றிருக்கணுமா?
குழு அரசியலை உண்டு கிளைகளை கட்டமைக்கிறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதாகை, அவர் ஒரு பெரிய விஷயம்லாம் இல்லை. ஒரு பதாகை வைக்கிறாங்க, ஒரு நிகழ்வு நடக்குது, ஒரு பதாகை வைக்கிறாங்க, இவரோட பெயர் போடாதீங்க, இது வைக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட அனுமதி வாங்கணும், நான் யார் பெயர் சொல்றேனோ அவங்க பெயர் தான் போடணும், அவங்க புகைப்படம் தான் வைக்கணும். இந்த மாதிரி வெறுப்பு அரசியலையும் குழு அரசியலையும் வந்து எங்களுடைய நாடாளுமன்ற தொகுதியில் உருவாக்குனதுனாலதான் வந்த பிரச்சனைகள் இதெல்லாம்.
இல்ல, புகைப்படம் போடுறதுனால அந்த சுத்து வட்டாரம் அந்த பகுதியில வந்து அவங்க வந்து மக்கள் மத்தியில வந்து தெரியப்படுவாங்கல்ல,
தெரியப்படுவாங்கன்னா அந்த பகுதியில் இருக்கிற முக்கிய பிரமுகர்கள், அந்த பொறுப்பாளர்கள், தொடர்ச்சியா களத்துல பயணிக்கிறவங்க பொறுப்பாளர்களோட புகைப்படங்கள் போடும்போது தான் வந்து அந்த பகுதியில தெரியும்.
தெரியப்படுவாங்க.
இந்த பகுதியை சாராதவங்களோட புகைப்படங்களை நீங்க வந்து போட்டீங்கன்னா அது வந்து வெளியில யாருக்குமே தெரியாது, யாரோ ஒருத்தர் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதோட முக்கியத்துவம் இல்லாம போயிடும் இல்லையா?
அது மாதிரியான குழு அரசியலை வந்து பிரிவு அரசியலை ஏற்படுத்தினது எங்களோட குற்றச்சாட்டு. அது தொடர்ச்சியா இன்னைக்கு வந்து நீங்க பே குழு அரசியல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சியில கட்சியால் அங்கீகரிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்ட பொறுப்பாளர்கள் இருப்பாங்க.
இல்ல குழு அரசியல்ன்றீங்க, அது புரியல.
ஏற்கனவே களத்துல செயல்படக்கூடிய முதன்மையான பொறுப்பாளர்கள் இருப்பாங்க. இந்த மாதிரி பொறுப்பாளர்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து இவர் வந்து நாம சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாரு, இவர் வந்து நம்மளை திரும்ப கேள்வி கேட்கிறாரு, நம்மளோட விவாதம் பண்றாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து அவருக்கான ஆளு, அவரோட சொல்றதை கேட்கிற ஆளு, அவர் சொல்றதை செய்யறதை மட்டும் அந்த மாதிரி ஆளுங்களை வச்சு இவர் தான் ஓரளவு தலைமையிலிருந்து அறிவிப்பு இல்லாம இவர் என்ன செஞ்சிட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணனே சொல்றாரு, என்னை பார்த்து என்னை பின்பற்றி வராது, என்னோட கொள்கைகளை பின்பற்றி வா அப்படின்னு சொல்றாரு.
அதாவது
ஆனா என்னை பின்பற்றி வா, நான் சொல்றவங்களை கேட்கறது மட்டும்தான். இவங்க வந்து பாத்தீங்கன்னா தலைமையிலேருந்து அறிவிப்பு இல்லாம, ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன், தலைமையோட அறிவிப்பு இல்லாம இவங்களா வந்து நீங்க தான் இந்த பகுதிக்கு தொகுதி செயலாளர், இந்த பகுதிக்கு நீங்க தான் மாவட்ட செயலாளர், இந்த பகுதிக்கு நீங்க தான் வந்து மண் ஒன்றிய செயலாளர் அப்படின்னு சொல்லி ஒரு சிலரை குறிப்பிட்டு அறிவுறுத்தினது தவறான செயலாயிருச்சு. எதுக்காக
இல்ல அது நீங்க வந்து உங்க உங்க வேணும் அப்படின்றது பரிந்துரை பண்ணி தானே அது வரும்.
பரிந்துரை அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு பூத்துக்கும் வந்து ஒரு ஒரு வாக்ககத்துக்கும் பொறுப்பாளர்கள் போடணும் அப்படின்னு சொல்லி எல்லா பொறுப்புகளையும் வந்து அண்ணன் கலைச்சிட்டாங்க. அண்ணன் பொறுப்புகளை கலைச்ச உடனே எல்லாருமே யாருக்குமே பொறுப்பு இல்லை களத்துல. ஆனா எல்லாருக்குமே தெரியும் இந்த பகுதியில இவர் தான் வேலை செய்யறாரு, இந்த பகுதியில இவர் தான் வேலை செய்யறாரு அப்படின்னு சொல்லி. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்கள யாரையுமே பயன்படுத்தல. நான் சொல்றவங்க மட்டும் பண்ணுங்க, நான் சொல்றவங்கள மட்டும் கொடுக்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு வந்துட்டாங்க. ரெண்டாவது, இவர் மண்டல பொறுப்பாளர் தான் வந்து பொறுப்பே போட போறாரு, எல்லாருக்குமே பொறுப்பு போட போறாரு அப்படின்னு சொல்லி வாயளவுல சொல்லும்போது இவர் தான் இங்க தொகுதி செயலாளர், இவர் தான் இங்க மாவட்ட செயலாளர் அப்படின்னு சொல்லி ஒரு இதுவை உருவாக்கிட்டாங்க. அண்ணன் எல்லா பொறுப்புகளையும் கலைச்ச சூழ்நிலையில, பொறுப்புகளே இல்லாத சூழ்நிலையில கட்டமைப்பு குழு அப்படின்னு சொல்லி ஒரு குழுவை உருவாக்கி, இந்த குழுவை உருவாக்கி அந்த குழுவை வச்சு தொகுதியை நடத்த ஆரம்பிச்சாங்க. இதுதான் குழு அரசியலா பாக்குறோம் நாங்க. இதுல வந்து குழு அரசியலால பிரிவினைகள், ஒரு தொகுதி வந்து ரெண்டு ஆயிருச்சு, பொறுப்பாளர்களுக்குள்ள கருத்து வேறுபாடு, இவர் செயல்பட விடல, எந்த ஒரு நிகழ்வையும் எடுக்க விடல. நாங்க வந்து பாத்தீங்கன்னா குருதி கொடை முகாமு தலைவரோட பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு ஏற்பாடு செஞ்சிருந்தோம் திருப்பெருமந்தூர் தொகுதி சார்பா. அதை வந்து நடத்த விடாம அதுக்கு வந்து செய்ய வேண்டாம், நீங்க செய்யவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிட்டாங்க, நிகழ்வையே நிப்பாட்டிட்டாங்க. ஸோ செய்யக்கூடிய வேலைகளை செய்ய விடலை, செய்யற கள போராளிகளையும் வேலை செய்ய விடலை. இந்த மாதிரி வேலையே செய்ய விடாம நாடாளுமன்ற தொகுதியில வன்மம் வச்சு வேலை பார்த்திருக்காரு அப்படின்றது இப்ப அவரோட பேட்டியில அவரோட இதுல இருந்து வெளிப்படையா தெரியுது. எனக்கு என்ன தேவை இருக்கு, உங்களுக்கு சீட்டு தரல, உங்களுக்கு வாய்ப்பு அளிக்கல, நாடாளுமன்ற வேட்பாளரா உங்களுக்கு வாய்ப்பு அளிக்கல அப்படின்றதுக்காக நீங்க வா வாக்கு சேகரிக்க போக விடாம தடுத்திருக்கீங்க எல்லாரையுமே. துண்டறிக்கை கூட மக்கள் கிட்ட போய் சேர விடாத அளவுக்கு நல்ல முறையில நாடாளுமன்ற தொகுதியை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்றது எங்களோட குற்றச்சாட்டு. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி உங்களை அடையாளப்படுத்தியிருக்கு. நீங்க தான் வந்து முக்கிய களப்போராளிகள், தொடர்ச்சியாக நீங்க களப்போராளிகளா இருந்தீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும். இன்னைக்கு வந்து எல்லாருமே சொல்றாங்க, நாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பத்து வருஷமா இந்த களத்துல வேலை பார்க்குறோம், ரெண்டாயிரத்தி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமா நாங்க வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி பதிவு செய்யற நீங்க கட்சிக்காக நிதிகள் நிறைய செலவு செஞ்சிருக்கிறோம், கட்சிக்கான நிதிகளை வந்து அதிகமா செலவு செஞ்சிருக்கீங்க. இதுல வந்து நாங்க ஏற்கிறோம் மறுக்கல, உங்களோட உழைப்பு ஏற்கிறோம் மறுக்கல. ஆனா நம்ம உடம்பு நம்ம உடம்பு தான் இது. சுகர் வந்துருச்சு, சர்க்கரை நோய் வந்துருச்சு, ஒரு காலை வெட்டி எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் வெட்டி எடுத்து தான் ஆகணும். அப்போதான் வந்து உயிர் பிழைக்க முடியும். இதையும் தாண்டி இத்தனை வருடங்களா நீங்க தொடர்ச்சியா பயணிச்சதுனால உங்க மேல இருந்த நம்பிக்கையை வச்சு, உங்க மேல தொடர்ச்சியா அண்ணன் வச்சிருந்த நம்பிக்கை அது, அதுதான் சொல்றோம் நாங்க, உங்க மேல வச்சிருந்த நம்பிக்கை உங்களுக்கு வாய்ப்பு தராத பொழுதும் நீங்க தொடர்ந்து அந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பொறுப்பாளராக அறிவிச்சது. அதனால கட்சியிலிருந்து விலகியவர்கள் எல்லாருமே, திரும்பவும் சொல்றேன், கட்சியிலிருந்து விலகிய எல்லாருமே வந்து உறுப்பினர்கள். கட்சியில் இருந்த வரைக்கும் இன உணர்வோட நாம் தமிழராய் பயணித்த நீங்கள் கட்சியை விட்டு வெளியே போன உடனே நீங்க எல்லாரும் என்ன சொல்றீங்கன்னா, ஆரம்பத்துல சொன்ன மாதிரி பன்றியோடு சேர்ந்த கன்று போல அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அது மாதிரி நீங்க வெளியில போன உடனே ஏன் பச்சோந்திகளா மாறுறீங்க? உங்களோட அடையாளம் நீங்க போடுற இந்த பதிவுகள் கூட பாத்தீங்கன்னா லெட்டர் பேட்ல போடுறீங்க. நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி விட்டீர்கள், மகிழ்ச்சி, நீங்க விலகிட்டீங்க, உங்களுக்கு விருப்பம் இல்லை தொடர்ச்சியா. ஆனா நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் அப்படின்னு சொன்னாதான், உங்களை அடையாளப்படுத்தினாதான் எந்த ஒரு ஊடகமும் உங்களை காட்டும். அதுக்காக நீங்க என்ன பண்றீங்க, நாம் தமிழர் கட்சியை பகிரங்கமா வெளிப்படுத்துறீங்க, லெட்டர் பேட்ல பதிவு போடுறீங்க. ரெண்டாவது ஒருத்தர் பாத்தீங்கன்னா சொல்றாரு, நடிகனாக இருந்தவன் தலைவனாகி விட்டான், தலைவனாக இருந்தவர் நடிகனாகி விட்டார் அப்படின்னு சொல்லி பதிவு போட்டீங்க. பதிவு போட்டது பரவாயில்ல. கீழே வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் ஏன் போடுறீங்க? நீங்க தான் விலகிட்டீங்களே. நாம் தமிழர் கட்சி அப்படின்ற பெயர் போடலன்னா நீங்க யாரு? ஒண்ணுமே இல்லை, நீங்க ஒரு சுழியம். உங்களை அடையாளப்படுத்துவது அடையாளப்படுத்தியது நாம் தமிழர் கட்சி. அந்த அடையாளத்தை வைத்து நாம் தமிழர் கட்சியை கொச்சைப்படுத்தாதீர்கள்.